அனைவருக்கும் வணக்கம். திருமணம் என்ற ஒரு பந்தம் ஒரு மிக சரியான வாழ்க்கை துணையோ கிடைக்கும் பொழுது தான் அவங்களுடைய வாழ்க்கையில் வந்துட்டு எவ்வளோ சம்பாதிச்சாலும் எவ்வளோ அச்சீவ்மெண்ட் பண்ணாலும் அது எல்லாமே வந்து ஒரு சந்தோஷத்தோட ஒரு ஆனந்தமான ஒரு வாழ்க்கையை வந்துட்டு வாழ முடியும். அதிலும் குறிப்பாக பெண்களுக்கு, இந்த பெண்களுக்கு திருமண வாழ்க்கைன்ற ஒரு அந்த பந்தம் மிக சரியாக அமைந்து விட்டால் அவங்க பிறந்த இடத்துலையும் சரி புகுந்த இடத்துலையும் சரி ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு அனுநியமான ஒரு தம்பதிகளாக வாழ்க்கையை வந்துட்டு நிறைவு செய்கிறாங்க. இப்போ யாருக்கெல்லாம் திருமண வாழ்க்கை வந்து ஒரு போராட்டம் மிக்கதாகவோ பிரச்சனையோட அமர்ந்திருக்கோ, காசு பொருளாதாரங்கள் எல்லாமே வாழ்க்கையில் அவங்களுக்கு வந்து கிடைச்சாலும் அவங்களால வந்து நிம்மதியும் சந்தோஷத்தையும் அடைய முடியல. அப்போ ஒரு வாழ்க்கையில் வந்துட்டு திருமண வாழ்க்கை என்பது வந்துட்டு பணம் பொருளாதாரம் சொத்துக்கள் இருந்தால் அந்த வாழ்க்கை நிம்மதி தந்துருமானா கிடையாது. ஆண் பெண் இருவருக்கும் மனம் ஒத்த தம்பதிகளாக வாழ்வதும் இருவரும் புரிந்து கொண்டு ஒருவரொருவரை விட்டு கொடுத்து வாழக்கூடிய தன்மையும் அன்பின் பரஸ்பரம் புரிதலோட வாழ்வது தான் ஒரு திருமண லைஃபு. அதை தாண்டி ஒரு நல்ல கணவர் அமைஞ்சிட்டார், இல்லை நல்ல மனைவி அமைஞ்சிட்டாங்க, அவங்க இருவருக்கும் இந்த நீண்ட ஆயுளோட இருவருக்கும் நோய் நொடி இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோட தீர்க்க சுமங்கலியாக அந்த பாக்கியம், நம்ம குழந்தைகளை வளர்க்குறது, அவங்களுக்கு திருமணம் பண்ணுறது, பேரம்பத்தி பாக்கியம், இந்த மாதிரி ஒரு சர்க்கிளோட ஒரு லைஃப் வந்துட்டு போயிட்டே இருக்கும். அதை அனுபவிக்கணும்னா ஆயுள் தேவை. அப்போது ஒரு ஜாதகத்தில் பொறுத்த வரைக்கும் உங்கள் ஜாதகத்தில் வந்து களத்திர பாவம் தான் வந்து திருமணத்தை சொல்லக்கூடிய பாவம். ரெண்டாம் இடம் தான் வரக்கூடிய கணவருடைய வருமானமாக இருக்கட்டும், அவருடைய ஆயுளாகட்டும், எல்லாமே வந்துட்டு சொல்லக்கூடியது வந்துட்டு குடும்பஸ்தானம் சொல்லக்கூடிய ரெண்டாம் இடம் தான். எட்டாம் இடம் வந்து பெண்களுக்கு வந்துட்டு ஆயுளை குறிக்கக்கூடிய பாவம், மாங்கல்யத்தை சொல்லக்கூடிய பாவம். அப்போ ஒரு பெண்ணுக்கு எட்டாம் இடம் சொல்லக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா கணவர் எந்த அளவுக்கு சம்பாத்தியமிக்கவர். இடம் சொல்லக்கூடியது வந்து ஜாதகருடைய வந்து அவங்களுடைய மனநிலையும் சுகபோகத்தையும் சுகங்களையும் வந்துட்டு சொல்லக்கூடியது வந்து நாலாம் இடம். அதே நாலாம் இடம் தான் ஒரு பெண்ணுக்கு ஏழாம் பாவத்துக்கு கர்மஸ்தானம். அப்போ ஏழாம் பாவத்துக்கு கர்மஸ்தானம் சொல்லும்போது இந்த 4 10 இணைஞ்சு வேலை செய்யும். ரெண்டாம் இடம், நாலாம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடம், இந்த இடங்கள் எல்லாமே ஜாதகத்தில் வந்துட்டு நல்ல யோகமாக இருக்குது. திருமணம் செய்கிறாங்க. ஆனால் திருமணம் செய்த பிறகு அந்த திருமண வாழ்க்கையில் வந்து அவங்க எதிர்பார்த்த ஒரு பெண்ணுக்கு வாழ்க்கை கிடைக்கல, ஒரு ஆணுக்கு எதிர்பார்த்த ஒரு மனைவி கிடைக்கல, பிரச்சனையாகுது. இந்த ஏழாம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கு, ரெண்டாம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கு. நல்ல அற்புதமான கணவர், நல்ல சம்பாத்தியம், சொத்து சுகங்கள், வீடுகள் அனைத்தும் அவர் வந்து சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் இருக்குது. ஆனால் அவங்களுக்கு வந்து அந்த கிரகங்கள் ஏழாம் இடம் 2 7 எட்டாம் இடம் பாதிக்கப்படும் போது சின்ன சின்ன பிரச்சனை இருக்கும் பார்த்தீங்களா, அது இருக்கும் தான். ஆனால் அந்த வரக்கூடிய வாழ்க்கை துணை ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆணும் ஒரு ஆணுக்கு ஒரு பெண்ணும் அமைது வந்து எப்படி அமைஞ்சிச்சு, இந்த நபருக்கு இந்த மாதிரி ஒரு துணை எப்படி அமைஞ்சிச்சு எல்லாரும் வியக்கத்தக்கிற அளவுக்கு இருக்கும்.
இதுக்கெல்லாம் என்ன காரணம்? நம்மளுடைய ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தசாபுத்தி. என்னதான் கிரகங்கள் பாதிப்படைந்திருந்தாலும் அந்த கிரகத்துடைய தசாபுத்தி தசைகள் வரும்போது மட்டும்தான் அந்த கர்ம பலனை நாம் அனுபவிக்க வேண்டிய விஷயத்தை ஏற்படுத்துது. எந்த கிரகம் பாதிக்கப்பட்டிருக்கு, எந்த கிரகம் மறை வீட்டில் இருக்குது, எந்த கிரகத்தினுடைய தன்மை வந்து வக்கரம் பெற்றிருக்கோ அந்த கிரக திசை நமக்கு வரவில்லை என்றால் நமக்கு அதை பற்றி கவலையே பட தேவையில்லை. இப்போ ஒரு 5ஆம் இடம் ஏற்பட்ட விஷயமோ இல்லை குழந்தை சம்மந்தப்பட்ட விஷயத்துமோ நம்ம எந்த காலகட்டம் இயங்குதோ அந்த காலகட்டம் அந்த தசாபுத்திகள் வந்துச்சுன்னா நம்ம வந்து தவறான ஒரு விஷயத்தில் வந்து மாட்டிப்போம். இல்லை குழந்தை பாதிப்போட பிறக்கும். இல்லை குழந்தைக்காக ஏங்கி ஏங்கி என்ன பரிகாரம் செய்தாலும் பரிகாரங்கள் எதுவும் ஏற்றுக்கொள்ளப்படாமல் வாழ்க்கை அப்படியே நிற்கிது. அதே மாதிரி தான் திருமணமும். அப்போ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஜாதகம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாதகம் சிம்மலக்கணத்தை வந்து பிறந்திருக்காங்க. சிம்மலக்கணத்தில் பிறந்து அவங்களுக்கு வந்து லக்னாதிபதி லக்னத்துக்கு 3ஆம் இடத்துல வந்துட்டு சூரியன் நீச்சம் பெற்றிருக்காரு. அதோடு சந்திரன் அமர்ந்திருக்காரு. ஜாதகத்தில் வந்துட்டு 9ஆம் இடத்துல வந்து பாக்கியாதிபதி 9ஆம் இடத்துல செவ்வாய் வக்கரம் பெற்றிருக்காரு. 4ஆம் இடத்துல வந்து சுக்கிரனும் புதனும். இங்கே வந்து செவ்வாயும் சுக்கிரனும் வந்து பரிவர்த்தனை. 5ஆம் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் அமர்ந்திருக்காரு. 6ஆம் இடத்துல வந்து ராகு அமர்ந்திருக்காரு. 12ல் குருவும் கேதுவும் அமர்ந்திருக்காங்க. இது ஒரு பெண்ணுடைய ஜாதகம். வந்து லக்னத்துக்கு 5ஆம் இடத்துல போயிட்டு வர்க்கோத்தமம் நல்லா பலமாக அமர்ந்திருக்காரு. 3ஆம் இடத்துல லக்னாதிபதி சூரியன் போயிட்டு நீச்சம் பெற்று சந்திரன் அமர்ந்திருக்காரு. அந்த சூரியனை வந்துட்டு 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கர்மஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் வக்கரம் விட்டு பார்க்குறாரு. 8ஆம் பரிவாக இங்கே பார்க்குறாரு. 4ஆம் இடத்துல வந்து சுக்கிரனும் புதனும் வந்து அங்கே அமர்ந்திருக்கு. சுக்கிரன் வந்து நல்லா வலுவோடு தான் வர்க்கோத்தம் பெற்று ஜாதகத்தில் வந்து அமர்ந்திருக்கு. அப்போ இந்த ஜாதகத்தில் 1ஆம் இடம் புதன் வந்துட்டு 4ல் அமர்ந்திருக்காரு. 7 கூடிய ஒரு சனி வந்துட்டு 5ஆம் இடத்துல போய் அமர்ந்திருக்காரு. 8ஆம் அதிபதி குரு வந்து 12ஆம் இடத்துல வந்து உச்சமிட்டு அமர்ந்திருக்கார். கேதுவோட ஜாதகத்தில் அமர்ந்திருக்காரு. இப்போ இந்த ஜாதகத்தில் நம்ம பார்க்கும்பொழுது இந்த ஜாதகத்தை வந்து திருமணமும் கடத்துகிற பாவமும் கடத்துகிற சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்துட்டு எந்த விதமான பெரிய பிரச்சனை கிடையாது. அதாவது திருமணம் பண்ணுறாங்க, சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும், அது வேறு கதை. ஆனால் இந்த ஜாதகி திருமணம் செய்து அடுத்த 10வது நாளே கணவர் வந்துட்டு இறந்துட்டார். அப்போ இந்த ஜாதகம் குடும்பாதிபதி லாபாதிபதி 4 தான் இருக்கார். சுகஸ்தானத்தில் நல்லா சிறப்பாக அமைஞ்சிருக்காரு. 7 கூடியவர் போய் 5ல் இருக்கார், அவரும் பிரச்சனை கிடையாது. 8ஆம் மாங்கல்யஸ்தானம் சொல்லக்கூடிய 8ஆம் அதிபதி குரு போயிட்டு 12ஆம் இடத்து உச்சம் பெற்றிருக்காரு. இதெல்லாம் வந்து நம்ம ஜாதகத்தில் வந்து பெரிய குறைகளை நம்ம வந்து சொல்ல முடியாது. ஏன்னா அந்த கல்யாணம் பண்ணுறாங்க, ஒரு பெண் ஒரு பையன் ஒரு மணமகனை கல்யாணம் பண்ணுறாங்க, அவனுக்கு ஏதோ ஒரு ஹேபிட் இருக்குது, சரியில்லை, இல்லை வேலைக்கு போகல, இல்லை குடிகாரனாக இருக்கான், இல்லை பெண் பித்தனாக, ஏதோ ஒரு பிரச்சனை. ஆனால் கணவன் என்ற மாங்கல்யம் ஸ்தானம் இருக்குது. அதாவது வந்துட்டு இழப்பு இல்லாமல் ஏதோ வாழ்ந்துட்டு போகிறாங்களே அந்த மாதிரி ஜாதகம் தான் இது. இழப்பில் உள்ள ஜாதகம் கிடையாது. ஆனால் இந்த ஜாதகத்தில் பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா திருமணம் இந்த காலகட்டத்தை ஒரு ஜோதிடர் அணுகி இப்போ என்கிட்ட வரக்கூடிய எல்லா கிளைண்ட்ஸுக்குமே நம்ம பார்த்தீங்கன்னா கல்யாணம் பொண்ணு கல்யாணம் பண்ண போகிறாங்க, இந்த டைம் கல்யாணம் பண்ணாமல் பார்க்கும்போது பல பேரை இல்லைங்க, இந்த காலகட்டம் இந்த தசாபுத்தி சரியில்லை, இந்த திசையை விட்டு இந்த குறிப்பிட்ட, அதாவது ஒரு ஜாதகத்திலேயே எந்த கிரகம் பலமான கிரகம் ஆட்சி உச்சம் பெற்றிருக்கோ இல்லை வர்க்கோத்தம் பெற்றிருக்கோ இல்லை வந்து லக்கணப்படி வந்து அவர் வந்து சுபகிரகமாக இருந்து கெடாமல் இருந்து அந்த தசை இல்லை புத்தியில் திருமணம் பண்ணும்போது உங்கள் ஜாதகத்தில் என்னதான் கலத்திர பாவம் பாதிப்படைந்திருந்தாலும் அந்த திருமண வாழ்க்கை சூப்பராக இருக்கும். இப்போ கிரக சேர்க்கை கிரகங்கள் இருக்குது, கோச்சாரத்தில் கிரகங்கள்லாம் இருக்குது, என்னதான் இருந்தாலும் நம்ம லக்கணம் தானே எடுக்கிறோம். அந்த லக்கணம் சரியான லக்கணத்தில் அந்த ஜாதகம் அமையும் போது என்னதான் கிரகங்கள் வந்துட்டு கேடு விளைக்கக்கூடிய தீய பலன்களை தரக்கூடிய அமைப்பில் இருந்தாலும் லக்கணம் சரியான புள்ளியில் அமர்ந்து நம்ம எதுக்காக இங்கே நம்ம பிறவி எடுத்தோமோ அந்த பிறவிக்கான விஷயங்கள் அதுக்கான சாராம்சம் நம்ம அந்த லக்கணப்படி கிரகம் அமைஞ்சு போச்சுன்னா டாப்பான வாழ்க்கை. அப்போ இந்த பொண்ணு ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல திருமண லைஃப், நல்ல வாழ்க்கை எல்லாமே இருக்குது. அப்போ இந்த பொண்ணு ஜாதகத்தை பரிவர்த்தனையும் இருக்குது. நான் எப்பயுமே நான் சொல்லக்கூடிய விஷயம்னா, ஒரு ஜாதகனுக்கு வந்து ஒரு பெரிய கண்டம் இருக்குது, ஒரு பெரிய ஏமாற்றம் அடைய போகிறான், இல்லை துரோகத்துக்கு உள்ளாக போகிறான் போது அவனுக்கு பரிவர்த்தனை இருந்துச்சுன்னா கடைசி டைமோட உள்ளே போயிட்டு தப்பிச்சிடுவான். கண்டத்துலேருந்து தப்பிக்கிறது தான் பரிவர்த்தனை. இந்த பொண்ணுக்கு பரிவர்த்தனை அமைப்பு இருந்தும் இந்த பொண்ணு ஜாதகப்படுத்தி படி பார்த்தீங்கன்னா கலத்திர ஸ்தானாதிபதி சொல்லக்கூடிய சனி பகவான் லக்கணத்தை 5ல் போய் அமர்ந்திருக்காரு. 5ஆம் இடத்துல அமர்ந்து சனி இருக்கக்கூடிய நட்சத்திரம் வந்து சூரிய நட்சத்திரம். சூரியன் லக்கணத்தில் வந்து 3ஆம் இடத்துல நீச்சம் பெற்றிருக்கு. அப்போ ஒரு ஜாதகத்தை வந்து நீச்ச கிரகங்களை எப்படி வேலை செய்யணும்னா, ஒரு கிரகம் சென்று எந்த கிரகத்தோட நட்சத்திரத்தை அமர்ந்திருக்கோ அந்த கிரகம் வக்கரமோ நீச்சம் பெற்றால் மட்டும்தான் அதுக்கான பலனை ஒரு ஜாதகம் அனுபவிக்கிறான். இவங்க ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கலத்திர ஸ்தானாதிபதி சூரியன் சனி அவர் போய் சூரியன் நட்சத்திரத்தை போய் நீச்சம் பெற்று அமர்ந்திருக்காரு. சனி திசை அப்போ தான் ஆரம்பிக்குது. சனி திசை அவங்களை அக்டோபர் மாதம் ஆரம்பிக்குது. இவங்க போய் டிசம்பர் மாதம் திருமணம் பண்ணுறாங்க. அப்போ சனி திசையில் சனி புத்தியில் புதன் அந்தரம். அப்போ இங்கே ஜாதகத்தில் என்ன பாருங்கள், சனி தசாநாதன் ஆரம்பிக்கிறான், அவர் நீச்சம் பட்ட இதில் போய் நிற்கான். அட்லீஸ்ட் வந்து இந்த ஜாதகம் வந்துட்டு சனி சுய புத்தி முடிந்த பிறகு தான் திருமணமே பண்ணணும். சனி சுய புத்தி முடிஞ்சு திருமணம் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காகவே இந்த ஜாதகம் வந்துட்டு அந்த வரனுக்கு வந்துட்டு அட்லீஸ்ட் வந்து கண்டம் வந்திருக்காரு, உயிர் கண்டம் வந்திருக்காரு. இந்த பொண்ணுக்கு வந்து மாங்கல்யம் தங்கியிருக்கும். ஆனால் சனி வந்து 5ஆம் இடத்துல இருந்து எந்த கிரகத்துடைய பார்வையிலும் சனி பகவான் அமர்ந்தில்லாமல் தனிச்சு அமர்ந்திருக்காரு. இதே வந்து புதன் புத்தி, அதாவது சனி திசையில் புதன் புத்தி திருமணம் பண்ணியிருந்தால் மாங்கல்யஸ்தானம் குரு வந்து உச்சம் பெற்று பார்க்குறாரு. அப்போ வந்து அவங்கள்ட்ட நான் லைவில் கேட்கும்போது, ஏங்க ஒரு ஜோதிடரை நீங்கள் போய் கலந்து ஆலோசிக்கலையா, ஒரு ஜோதிடரை பார்த்துக்கணும்ல, ஒரு ஜோதிடம் தெரிந்த அனைவருக்கும் தெரிஞ்ச ஒரு அடிப்படை விதி இது. ஒரு தசாபுத்தி நடக்குது, அந்த தசாபுத்தி நடக்கும்போது திருமணம் ஒரு பேச்சுவார்த்தை வரும்போது அந்த தசாநாதன் எந்த அமைப்பில் இருக்கார், அதுக்கப்புறம் புத்திநாதர். இது ரெண்டுத்தையுமே இங்கே கவனித்து தான் நம்ம வந்து திருமண விஷயம் பண்ணணும். இந்த பொண்ணு ஜாதகம் நல்ல ஜாதகம், யோகமான ஜாதகம், ரொம்ப அற்புதமாக வெளிநாட்டில் செட்டில் ஆகி ரொம்ப சிறப்பாக வாழ வேண்டிய அமைப்பு உள்ள ஜாதகம். இந்த பொண்ணுக்கு ராகு கேது வெளியில் செவ்வாய் போயிட்டார். இப்போ செவ்வாய் ராகு கேது வெளியில் போய் சொல்லும்போது இந்த பெண் திருமணம் செய்யக்கூடிய வந்துட்டு கோச்சாரத்தில் வந்துட்டு பிறக்கும்பொழுதே இந்த பொண்ணுடைய ஜாதகத்தில் வந்து செவ்வாய்க்கு 3ல் கேது, கோச்சாரத்தில் வந்து மகர ராசியில் வந்து கேது இருக்கார். அப்போ நம்ம ஜாதகத்தை பார்க்கும்பொழுது இந்த காலகட்டம் என்கிட்ட பல பேர் கேட்கும்போது இப்போ திருமணம் வேணாம், இந்த மாப்பிள்ளை நல்ல மாப்பிள்ளையாக இருந்தாலும் நமக்கு இந்த திருமணம் வேணாம், இதுதான் பல பேருக்கு நான் சொல்லி பல பேரை நான் காப்பாற்றிருக்கேன். என்கிட்ட ஜோதிடம் பார்த்தவங்களும் தெரியும். என்ன காரணம்னா தசாபுத்தி. நம்ம என்ன தான் நம்மளுடைய ஜாதகத்தில் வந்துட்டு யோகமான கிரகங்கள், கிரக சேர்க்கைகள் ஆகா ஓகோன்னு எல்லாம் இருந்தாலும் அந்த தசையும் புத்தி மட்டும் நம்மளுடைய கர்மா. நம்ம என்ன கர்மா வாங்கிட்டு வந்தோம், அது என்ன அனுபவிக்க போகிறோம் என்பது சொல்லக்கூடியது வந்து தசாபுத்தி தான். அந்த தசாபுத்தி எந்த பாவம் உங்களுக்கு அந்த காலகட்டம் இயங்க போதோ அந்த பாவத்துக்கு தகுந்தாப்புல தசாபுத்தி வரும்பொழுது சிறப்பை தந்துடுது. நல்ல ஒரு யோகஸ்தானம், அதாவது உங்களுக்கு தொழிலில் பெரிய அளவில் ஒரு வெற்றி பெறக்கூடிய ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. ஆனால் அந்த தசாபுத்தி காலகட்டம் வந்து அந்த தொழிலுக்கு ஏற்ற அமைப்பாக இருக்காது. தொழிலில் வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பாக அந்த காலகட்டம் இருக்குது. நீங்கள் அதில் போகும்போது மாட்டிக்கிறீங்க. அப்போ இந்த பொண்ணு ஜாதகமும் திருமண பாவம் என்ற சூழ்நிலை நல்லா அருமையாக இருந்தாலும் அந்த சனி சுயபுத்தியில் திருமணம் பண்ணது மட்டும்தான் இந்த பொண்ணு ஜாதகத்தில் வந்துட்டு கணவருடைய திடீர் இறப்புக்கு காரணம். இந்த பக்கம் 4, 10 பரிவர்த்தனை. நான் முன்னே சொல்லியிருந்தேன், பெண் ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் ரெண்டு ஆண் பெண் இருவருக்கும் 4, 10 தொடர்பு இருக்கும், கர்மா தொடர்பு இருக்கும். இங்கே ரெண்டுமே வந்து பரிவர்த்தனை ஆகுது. அப்போ இந்த பொண்ணுடைய ஜாதகப்படி நம்ம வந்துட்டு பார்க்கும்பொழுது திருமணம் பாவம் என்று சொல்லக்கூடியது வந்து களத்திர பாவம் அதிபதி சனி வந்து 5ல் இருந்தாலும் அன்னைக்கு கோச்சாரத்துலையும் அதே வீட்டில், அதாவது தசநாதன் சனி மேலே சனி இருக்கார். எல்லாமே சேர்ந்து இந்த பொண்ணுடைய ஜாதகத்தை வந்து பாதிப்பு ஏற்பட்டுச்சு. அதனால தான் சொல்லுவேன், உங்கள் ஜாதகத்தில் திருமணத்துக்கான விஷயத்துக்குள்ளே நீங்கள் போகிறீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த ஒரு பொருத்தம் அதெல்லாம் அடுத்த கட்டம். உங்களுக்கு திருமணம் செய்யறதுக்கான காலகட்டம் இதுவா அப்படின்றது உங்கள் தசாபுத்தி ஒத்துழைக்குதா? உங்கள் ஜாதகத்தில் இருக்கிறதுலேயே மோசமான ஒரு கிரகம் இருக்கும். அந்த மோசமான கிரகத்துல நினச்சிட்டு இருப்பீங்க, எனக்கு கிரகத்தை ஆட்சி பெற்றிருக்கு, உச்சம் பெற்றிருக்கு. இந்த பொண்ணு ஜாதகத்தில் 3 கிரகம் ஒரு வர்க்கோத்தமம். ஒரு கிரகம் வர்க்கோத்தம் போயிட்டாலே திருமணத்துக்கு நல்ல லைஃப் சொல்கிறாங்க. 3 கிரகம் வர்க்கோத்தம் போயிடுச்சு, ஒன்றுமே வேலை செய்யலை. கணவன் இறந்துட்டாரு, இன்னும் ரெண்டாவது திருமணத்துக்கு வந்துட்டு பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ தசா புத்தி ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த பாவம் நீங்கள் எந்த பாவத்தை காலகட்டத்தை அடையணும்னு நீங்கள் ஒரு தன்மையில் போகிறீங்களோ அந்த தசாபுத்தி ஒத்துழைக்கலைன்னா அப்படியே சைலண்ட் ஆகிடணும். நன்றி.